நாலாந்தேதி கேரளா லாட்ரி ஸ்ரீசக்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு குழுக்கள். மூணாந்தேதி பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முன் தொள்ளாயிரத்தி முப்பது. ஸோ நான் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்துல ஏ போர்டு சி போர்டு பார்த்தீங்கன்னா ச ஜி வந்திருக்கு. ஏ போர்டுக்கு ஒன்பது, சி போர்டு ஜீரோ வந்திருக்கு. பட் ஆனால் இதில் எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு நண்பா. சிங்கிள் போர்டில் நாலாந்தேதி பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு மூணு எட்டு ஆறு, பி போர்டு ரெண்டு நாலு ஒன்பது, சி போர்டுக்கு ஒன்று மூணு நாலு. அதில் ஏ போர்டு எட்டு ஆறு கொடுத்துருக்கேன். எனக்கு எட்டு ஆறு காமிச்சதில் சி போர்டுக்கு ஆறுக்கு பதிலாக மூணு ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி பி போர்டு எட்டு ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்பது, சி போர்டுக்கு மூணு நாலு. பி போர்டுக்கு மூணு வந்து சி போர்டுக்கு நாலாகவும் மாற்றலாம், இல்லை ஒன்று வைக்கலாம், மூணு வைக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒன்று மூணு நாலு, அதில் வந்து மூணு நாலு எடுத்திருக்கேன். நாளைக்கு ஆல் போர்டு ரிப்பீட்டாக மூணு வரணும்னு வச்சுருக்கேன் நண்பா. அந்த மூணு வந்து சி போர்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். சி போர்டு ஏ போர்டும் பேஸ் பண்ணியிருக்கேன். ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ அதனால் நானூற்றி ஆல் போர்டுக்கு மூணு எடுத்திருக்கேன். ஏ போர்டு சி போர்டு மூணு, பி போர்டுக்கு ஒன்பது கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் சி போர்டுக்கு ஒன்று கூட ட்ரை பண்ணலாம், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கூட வைங்க, இல்லை முந்நூற்றி இருபத்தி ஒன்று கூட ட்ரை பண்ணலாம் நண்பா. நான் கொடுக்கல, உங்கள் கணக்கில் மேட்ச் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்க நான் ஒரு ஆறு செட்டு எடுத்துருக்கேன். ஸோ இதை அப்படியே வைக்காதீங்க, நான் மிஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நான் கரெக்டாக வின்னிங் வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் சிங்கிள் நம்பராக கொடுக்குறேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பரை கெஸ்ஸிங் கொடுப்பேன். ஸோ அதுலேருந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். நான் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இதை எட்டு ஒன்று கொடுத்தே வரும்னு சொல்லி, ஆனால் ஜீரோ அடிச்சிட்டான். ஸோ மிஸ் ஆயிடுச்சு. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா மூணு செட் எடுத்திருக்கேன். ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று, ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இது ரிசல்ட்டையும் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கேன். மூணு செட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் எடுங்க, நான் எடுக்க வேணாம்ப்பா. நான் ஃபஸ்ட்டு ரெண்டு நாளுமே தொடர்ந்து மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஆல் போர்டும் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ டியர் லாட்டரி கெஸ் பண்ணி அதுவும் தொடர்ந்து மிஸ் ஆகிட்டே இருக்கு நண்பா. ஸோ அதனால் அதில் வீடியோ போடல. சரியாக தூக்கம் இல்லை, ஒர்க்கு மா ஷிஃப்ட்டு மாறி மாறி போனனால உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. கெஸ் பண்ண முடியல, மெடிடேஷன் பண்ண முடியல, தியானம் பண்ண முடியல. ஏன்னா மூச்சு பயிற்சி தியானம் கண்டிப்பாக இது ஒரு ஒன் வீக்கு இருபத்தி ஒரு டே டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் பண்ண முடியல என்னால். ஸோ இதை வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் தியானம் பண்ணுங்கள். மூச்சு பயிற்சி ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு ஒரு மூக்கு அடிச்சுன்னு ஒரு மூக்கு அடி காற்று வெளியே விடுங்க. அந்த மாதிரி பத்து டைம் மாற்றி மாற்றி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முதுகு தண்டை நேராக வச்சு தியானம் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு உடம்புல காந்த பவர் அதிகமாகும். ஸோ அப்போ நீங்கள் கெஸ் பண்ணுற நம்பர் இதை கரெக்டாக தப்பாக உங்களுக்கு வந்து மைண்டில் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன ஏ போர்டு ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் ஒன்பதுக்குள்ளே கவுண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு நம்பர் க்ரீன் கலர் காட்டு, தப்பாக வரது ரெட் கலர் காமின்னு கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் உங்கள் கண்ணை காமிச்சா காமிச்சான்னு பாருங்கள். இதை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே வரணும், அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த மெத்தட் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல அந்த பவர் வரணும், அப்புறம் உங்களை கண்டுபிடிக்க முடியும். பட் நான் என்ன ஃபாலோ பண்ண முடியல. ஸோ மிஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நான் ட்ரை பண்ணுறேன் நண்பா. ஸோ ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. Thank you friends.